வணக்கம். உற்பத்தி திறன், அதாவது புரொடக்டிவிட்டிய பத்தி நாம எத்தனையோ புத்தகங்கள், வீடியோக்கள்னு பார்த்திருப்போம் இல்லையா? ஆனா அவ்வளவையும் பார்த்துட்டு கேட்டுட்டும் ஏன் நம்ம வாழ்க்கையில பெருசா எதுவும் மாற மாட்டேங்குது? உண்மையான சாதனையை அடையிறது எப்படி? அத பத்தி தான் இந்த விளக்கத்துல நாம பார்க்க போறோம்.
சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. இத்தனை ப்ரொடக்டிவிட்டி புத்தகங்களை படிச்ச பிறகும் நாம ஏன் இன்னும் ஒரே இடத்துல சிக்கிக்கிட்ட மாதிரி, ஸ்டக்கான மாதிரி உணர்றோம்? இந்த ஃபீலிங் உங்களுக்கு வந்திருக்கா? வாங்க, இதுக்கான பதிலை இப்ப தேடலாம்.
முதல்ல நாம ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். பிஸியா இருக்கிறதுக்கும் ப்ரொடக்டிவா இருக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. பிஸியா இருக்கிறதுனா ஓடி ஓடி பல வேலைகளை ஒரே நேரத்துல செய்யறது, அவசரங்களுக்கு உடனே ரியாக்ட் பண்றது. ஆனா ப்ரொடக்டிவா இருக்கிறதுனா சில முக்கியமான இலக்குகள்ல மட்டும் கவனம் செலுத்தி உண்மையான ரிசல்ட்ஸ் கொண்டு வர்றது. ஒன்னு உங்களை ரொம்ப சோர்வாக்கும், இன்னொன்னு உங்களுக்கு அடா நாம எதையோ சாதிச்சிட்டோன்னு ஒரு திருப்தியை கொடுக்கும்.
சரி, முதல் கொள்கைக்கு வருவோம். மிகப்பெரிய இலக்கு, ஆனா மிகச்சிறிய கவனம். என்னடா இது, கொஞ்சம் முரணா இருக்கேன்னு தோணுதா? ஆமா, அப்படிதான் இருக்கும். எப்படி ஒரு பெரிய இலக்கை அடைய சின்ன விஷயத்துல கவனம் செலுத்த முடியும்னு யோசிக்கலாம். ஆனா உண்மையிலேயே மிகப்பெரிய லட்சியங்களை அடையறதுக்கான ரகசியமே இதுதான். அது எப்படின்னு பார்க்கலாம்.
இத 10x ரூல்னு சொல்லுவாங்க. அதாவது உங்க இலக்குகளை 10 மடங்கு பெருசா நினைங்க. எதுக்கு? யோசிச்சு பாருங்க. ஒரு 10% முன்னேற்றம் அடையணும்னா நீங்க இப்ப பண்றதை விட இன்னும் கொஞ்சம் கடினமா உழைச்சா போதும். ஆனா 10 மடங்கு பெரிய இலக்கை அடையணும்னா நீங்க முற்றிலும் வித்தியாசமா, புத்திசாலித்தனமா யோசிச்சு செயல்பட்டாகணும். இது உங்க அணுகுமுறையே மொத்தமா மாத்திடும்.
பெரிய இலக்க தீர்மானிச்ச பிறகு நம்மளோட கவனம் ரொம்ப சின்னதாகணும். The one thing புத்தகத்துல வர இந்த ஒரு கேள்வி இத அழகா விளக்கும். நான் செய்யக்கூடிய அந்த ஒரே ஒரு விஷயம் என்ன? அதை செஞ்சா மத்த எல்லாமே ஒன்னு ரொம்ப சுலபமாயிடும், இல்லனா தேவையே இல்லாம போயிடும். இந்த ஒரு கேள்விய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க.
வெற்றிங்கிறது ஒரே நாள்ல நடக்கிற மேஜிக் இல்ல. அது வரிசையா கட்டமைக்கப்படுற ஒரு விஷயம். டாமினோ விளைவு மாதிரி தான். ஒரு சின்ன கவனம் சிதறாத செயல்ல தொடங்குங்க. அந்த முதல் டாமினோ அதை விட கொஞ்சம் பெரிய டாமினோவை தள்ளிவிடும். இப்படி ஒண்ணுக்கொன்னு வேகம் எடுத்து கடைசில நீங்க நினைச்சு பார்க்க முடியாத பெரிய முடிவுகள் சாத்தியமாகும்.
பெரிய இலக்கு, சின்ன கவனம்னு வெளியில என்ன செய்யணும்னு பார்த்தோம். ஆனா உண்மையான விளையாட்டே நம்ம மனசுக்குள்ளதான் நடக்குது. அதனால நம்மளோட இரண்டாவது கொள்கை, மனதை மாற்றுங்கள். ஏன்னா நீடித்த வெற்றிக்கு இதுதான் அஸ்திவாரம். உங்க மனநிலை சரியில்லைன்னா எந்த ஒரு பிளானும் வேலைக்காகாது, இல்லையா?
ஸ்டீவன் பிரஸ்ஃபீல்டோட டேர்னிங் ப்ரோ புத்தகம் ரெண்டே மனநிலைகளை பத்தி பேசுது. ஒன்னு அமைச்சர், இன்னொன்னு ப்ரொஃபஷனல். அமெச்சூர் மனநிலை எப்பவும் உத்வேகத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கும். சின்ன விஷயத்துல கூட கவனத்தை சிதறிடும். ஆனா ப்ரொஃபஷனல் மனநிலை மூட் எப்படி இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நாளும் வேலையை செஞ்சு முடிப்பாங்க. இப்ப சொல்லுங்க, இதுல நீங்க யாரு?
இன்னும் கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். அமெச்சூர் உடனடி பலனை தேடுவாங்க, பயம் வந்தா நின்னுடுவாங்க. ஆனா ப்ரொஃபஷனல் பொறுமையா இருப்பாங்க, பயத்தோடவே செயல்படுவாங்க, தோல்வியிலிருந்து மீண்டு வருவாங்க. முக்கியமா ஒவ்வொரு நாளும் தவறாம வேலைய செய்வாங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இதுல நீங்க எந்த பக்கம் அதிகமா இருக்கீங்க?
இதுல ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, ப்ரொஃபஷனல் மனநிலையால கிடைக்கிற பலன் பணம் மட்டும் இல்ல. இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி அவங்களுக்கு ரெண்டு சம்பளம் கிடைக்குது. ஒன்னு காசு, இன்னொன்னு உளவியல் சார்ந்தது. அதாவது தள்ளி போடணுங்கிற அந்த உள்மன போராட்டத்தை ஜெயிச்ச திருப்தி. இதுதான் சுய கட்டுப்பாட்டோட மிகப்பெரிய வெகுமதி.
சரி, சரியான மனநிலையை வளர்த்துக்கிட்டோம், சூப்பர். ஆனா நல்ல மனநிலை மட்டும் போதுமா? நிச்சயமா இல்ல. அத செயலுக்கு கொண்டு வர ஒரு அமைப்பு வேணும் இல்லையா? அதுதான் நம்மளோட மூன்றாவது கொள்கை, உங்களுக்கான செயல்பாட்டு அமைப்பு. இதுதான் நம்ம ஐடியாவை நிஜமா மாத்திர பிராக்டிக்கல் பகுதி.
ஒரு நல்ல செயல்பாட்டு அமைப்புக்கு மூணே தூண்கள் தான். முதல் தூண் வெளிப்புற மூளை. அதாவது உங்க தலையில ஓடுற எல்லா யோசனைகளையும் வேலைகளையும் ஒரு நோட்புக்லயோ ஆப்லயோ எழுதி வைக்கிறது. ரெண்டாவது வேண்டுமென்றே பயிற்சி. சும்மா கடினமா உழைக்காம ஒரு குறிப்பிட்ட திறனை மேம்படுத்துறதுல மட்டும் கவனம் செலுத்துறது. மூணாவது மினி பழக்கங்கள். ஒரு செயலை தொடர்ந்து செய்ய அதை நம்ப முடியாத அளவுக்கு சின்னதாக்கி ஆரம்பிக்கிறது.
டேவிட் ஆலன் சொல்றது மாதிரிதான், உங்கள் மனம் யோசனைகளை கொண்டிருப்பதற்காக, அவற்றை பிடித்து வைத்திருப்பதற்காக அல்ல. இந்த வெளிப்புற மூளைங்கிற கருத்தோட சக்தியே இதுதான். உங்க பணிகளை ஒரு நம்பகமான அமைப்புல பதிவு செஞ்சிட்டீங்கன்னா உங்க மன ஆற்றல படைப்பாற்றலுக்கும் கவனம் தேவைப்படும் வேலைக்கும் பயன்படுத்தலாம்.
நம்மகிட்ட நல்ல இலக்கு, சரியான மனநிலை, ஒரு சிஸ்டம் எல்லாமே இருக்கு. பர்ஃபெக்டா இருக்கு இல்லையா? ஆனா இதெல்லாம் செய்ய விடாம தடுக்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரி நமக்குள்ளேயே இருக்கான். அதுதான் எதிர்ப்பு, அதாவது ரெசிஸ்டன்ஸ். நம்மளோட நாலாவது கொள்கை இந்த எதிரியை எப்படி தோற்கடிக்கிறதுங்கிறது தான். இந்த உள்மன போராட்டம் தான் தள்ளி போடுதலுக்கு மூல காரணம். வாங்க, இதை ஜெயிக்க சில வழிகளை பார்க்கலாம்.
அப்போ இந்த எதிர்ப்புனா என்ன? ஸ்டீவன் பிரஸ்ஃபீல்டோட தி வார் ஆஃப் ஆர்ட் புத்தகத்தின்படி இது நமக்குள்ள இருந்துகிட்டே நாம செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகளை செய்ய விடாம தடுக்கிற ஒரு சக்தி. இது பயம், தள்ளி போடுதல், கவனச்சிதறல்னு பல முகங்களோட வரும்.
இந்த எதிர்ப்பை ஒவ்வொரு நாளும் ஜெயிக்க ஒரு ரொம்ப சிம்பிளான ஆனா சக்தி வாய்ந்த கருவி இருக்கு. அதுதான் வெறும் 4 வினாடிகள்.
கவனச்சிதறல் உங்களை இழுக்கிற மாதிரி உணரும்போது வேற எதுவும் செய்யாம 4 வினாடி நிறுத்துங்க. அந்த சின்ன இடைவெளி போதும், உங்க உணர்ச்சி வேகத்தை கட்டுப்படுத்தி உங்க பகுத்தறிவு மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த 4 வினாடியில நான் உண்மையிலே இதை இப்ப செய்யணுமான்னு உங்களையே கேளுங்க. கண்ட்ரோல் உங்க கைக்கு திரும்பி வரும்.
இறுதியாக இந்த எல்லா கொள்கைகளையும் ஒன்னா இணைக்கிற கடைசி மற்றும் மிக முக்கியமான கொள்கைக்கு வந்திருக்கோம். கொள்கை 5, முடிவற்ற பயிற்சி. ஏன்னா உற்பத்தி திறன்ங்கிறது ஒரு நாள் ஜெயிச்சு முடிக்கிற இலக்கு இல்ல. அப்படா நான் ப்ரொடக்டிவ் ஆயிட்டேன்னு சொல்லவே முடியாது. அது ஒரு தொடர் பயணம், ஒரு தினசரி பயிற்சி.
இந்த மேற்கோள் இத ரொம்ப ஆழமா சொல்லுது. அமெச்சூர் முதல்ல பயத்தை ஜெயிக்கணும்னு நினைக்கிறான். ஆனா ப்ரொஃபஷனலுக்கு தெரியும் பயத்தை ஜெயிக்கவே முடியாதுன்னு. அதனால அவன் பயத்தோடவே வந்து வேலைய செய்றான். பாத்தீங்களா, உத்வேகம் வரும் போகும், ஆனா தொடர்ந்து செயல்படுறது தான் எப்பவும் ஜெயிக்கும். இது ஒரு வாழ்நாள் அர்ப்பணிப்பு.
இந்த விளக்கத்தின் முடிவில் உங்களுக்கான ஒரே ஒரு கேள்வி. இன்று உங்கள் உள்ளே இருக்கிற அந்த எதிர்ப்பை தோற்கடிக்க நீங்கள் எடுக்கப் போகும் அந்த ஒரு சிறிய படி என்ன? உங்களுடைய முதல் டாமினோ எது? யோசிங்க, அதை இன்றே தொடங்குங்கள்.